கொண்டைக்கடலை வச்சு ஒரு அருமையான குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும், வாங்க பார்க்கலாம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி கொண்டைக்கடலை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே கொண்டைக்கடலை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெந்தயம் போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி பூண்டை வந்து உரித்து நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். அதோட பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கின பின்னாடி சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து எப்போதுமே காரக்குழம்பு இந்த மாதிரிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோடு வந்து கருவேப்பிலை இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கின பின்னாடி தக்காளி போட்டிருக்கேங்க. தக்காளியோட கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கிறேன். கல்லுப்பு போட்டு இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலாலாம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூள், அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் வந்து நம்மளுக்கு தேவையான நம்ம எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு இப்போ இதை அந்த தக்காளி வெங்காயம் இதோடு சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க. புளி தண்ணி கரைச்சல் அதை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதோடு வந்து நான் கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதோடு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. பாருங்கள், நிறைய தண்ணி இருந்தது, அந்த தண்ணியை மட்டும்தான் விட்டுருக்கேன். விட்டு நல்லா இது ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொண்டக்கடலையை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த குழம்பு எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க கொண்டக்கடலையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு கொதிக்க விட்டுட்டோம்னா அருமையான கொண்டக்கடலை குழம்பு ரெடிங்க. சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் சூப்பராக இருக்கும். இது ரொம்ப திக்காலாம் வைக்க வேண்டாங்க. இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் குழம்புல ஊற்றி சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் காரமாக இருக்குன்னா தேங்காய் கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். ஆனால் தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வச்சிங்கன்னா தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இருந்துச்சுன்னா மேலாக தூவிட்டு இறக்குனீங்கன்னா அருமையான கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.